அனைவருக்கும் வணக்கம். புத்தக வெளியீட்டு விழாவிற்கு புத்தகத்தை பெற்றுக்கொள்வதற்கு தான் சொன்னாங்க. நான் தலைமை உரை ஆற்றுவதற்கு சொல்லலை. ஆனால் இங்க வந்து அந்த சுமையையும் ஏற்றுக்கொள்கிறேன். உமணர்கள் பற்றி கேள்விப்பட்டதன் அடிப்படையில் சிலவற்றை வேணும்னா பகிர்ந்து கொள்ளலாம். அதை போன்று எழுத்தாளரை பற்றியும் கொஞ்சம் ஒரு அறிமுகம் செய்து வைக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். நம்முடைய நெய்தல் நிலத்திலிருந்து எழுத்தாளர்கள் வருவது மிகவும் பாராட்டுதலுக்குரியது. அண்மை காலமாக நெய்தல் நிலத்திலிருந்து பல்வேறு படைப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. அது சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒன்றாக நான் கருதி கொள்கிறேன். பண்டைய காலத்தை பொறுத்தவரை நெய்தல் நிலத்திலிருந்தான் அதிகமான எழுத்தாளர்கள் இருந்தார்கள். உங்களுக்கு மரபுகளையும் அதனுடைய கவிதைகளை பார்த்தாலும் சரி, இலக்கியங்களை பார்த்தாலும் சரி, அனைத்துமே நெய்தல் நிலத்து மக்களால் எழுதப்பட்டதுதான் இலக்கியமாக அதிகமாக இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைய காலகட்டம் அது மாறிப்போன ஒன்றாக இருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியும் நீட்சியும் இல்லாமல் போய்விட்ட ஒரு காலகட்டமாக அமைவதை நம்மால் காண முடிகிறது. ஆனால் அந்த காலகட்டத்தை மாற்றி அமைக்கக்கூடிய ஒன்றாக இன்றைய நாட்களில் நிறைய பேர் எழுத்தாளர்களாக முன் வருகிறார்கள் என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றாக நான் கருதி கொள்கிறேன். அது அந்த விதத்தில் சுசி என்பவரும் நான் ஆரோக்கியபுரம் பங்கில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொழுது இந்த இரண்டு பேரும் சௌமியா இருக்கிறார்கள். இரண்டு பேரும் இணைபிரியாத சகோதரிகளாக ஆலயத்திற்கு வந்து செல்வது வழக்கம். அப்பொழுது அவருடைய தொடர்புகள் உண்டு. அந்த விதத்தில் அவர் ஆங்கிலம், அவர் தமிழ், இரண்டுக்கும் இரண்டு வேறுபாடுகள் இருக்கிறது. இரண்டும் இணைந்து செல்லக்கூடியதும் இருக்கும். அதை அதை போன்று சிந்தனையில் மாறுபட்ட ஒன்றையும் நம்மால் பார்க்க முடியும். ஆனால் ஆரோக்கியபுரத்தில் ரொம்ப துடிப்பாக கவிதை எழுதி கொண்டிருந்த ஒரு சகோதரி இன்றைய நாளில் புத்தகம் எழுதியிருக்கிறார். அதுவும் உமணர்கள் பற்றி எழுதியிருக்கிறார் என்பது மிகவும் பாராட்டுக்குரியது. உமணர்கள் நம்மோடு தொடர்புடையவர்கள், நாம் உமணர்கள் என்று கூட நாம் கருதி கொள்ள முடியும். காரணம், நெய்தல் நிலத்தை சார்ந்த மக்களை உமணர்கள் என்று அழைப்போம். அது உப்பு வியாபாரம் செய்யக்கூடியவர்களை உமணர்கள் என்று அழைப்பது இலக்கியம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடமாக இருக்கிறது. ஆனால் இலக்கியத்திலிருந்து இதற்கு முன்பு கற்றுக்கொண்டதன் அடிப்படையில் என்னுடைய சிந்தையில் இருக்கக்கூடிய சிலவற்றின் அடிப்படையில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இதற்கென்று போதிய தயாரிப்போடோ அல்லது அதற்குரிய சிந்தனைகளோடு நான் இன்று இங்கு களம் காணவில்லை. புத்தகத்தை வாங்க வேண்டியதுதானே, புத்தகத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பதும் எனக்கு தெரியாது. அதனால என்னை பொறுத்தருள்க, நான் புத்தகம் என்னிடம் கிடைக்க பெறாததன் காரணமாக நான் வாசிக்க பெற முடியவில்லை. அதனால் அதை பொறுத்தருள்க என்று முதலில் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். உமணருடைய வாழ்வியல் சிந்தனை அப்படின்னு நாம பார்த்தோம்னு சொன்னா, ஒரு மாற்று ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்காக நாகரிகத்தை பரப்பியவர்கள் என்றுதான் நான் கருதி கொள்கிறேன். நாகரிகம் பரவுவதற்கு இவர்கள் தான் மிகவும் வித்திட்டார்கள் என்று நாம் கருதி கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்திற்கு கடந்து செல்லுகின்ற பொழுது ஏற்படக்கூடிய சிக்கல்கள் என்பது அதிகமாக இருக்கும்.
ஒரு சமூகத்திலிருந்து இன்னொரு சமூகத்தை கற்றுக்கொள்வதும் இருக்கும், இன்னொரு சமூகத்துக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய சமூகமும் இருக்கும். அந்த விதத்தில் உமணர்கள் வாழ்க்கையில் அதிகமாக கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுதான் நம்முடைய வாழ்வியலிலிருந்து இலக்கியத்திலிருந்து நான் அறிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கு. இவர்கள் உப்பை காய்த்து, அல்லது இலக்கியம் என்ன சொல்லுகிறது என்றால் உப்பு பூ பூத்தது என்று கூறுவார். அது அப்படிதானே? உப்பு விளைவித்தல் அல்ல, உப்பு பூ பூத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பூ பூத்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது உப்பு கூட பூவை போன்று பூத்திருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது இலக்கியத்தின் மரபில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த அந்த மரபை பல்வேறு விதத்தில் அவர்கள் தங்களுடைய வாழ்வியலில் சிந்தனையில் கொண்டு சென்றார்கள் என்பதை நாம் காண கிடக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாகரிகத்தை இவர்கள் கொண்டு சேர்த்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஒரு சமூகத்திலிருந்து பல்வேறு சமூகத்திற்கு கடந்து சென்றிருக்கிறார். அது ஆஹ் மருத நிலமாக இருக்கட்டும் அல்லது குறிஞ்சி நிலமாக இருக்கட்டும், அங்கு இருக்கக்கூடிய மக்களை சென்று சேர்ந்து அவர்களிடம் பரிமாறி தங்களுடைய வாழ்க்கையை அதிகமாக பகிர்ந்து கொண்ட ஒரு சமூகமாகத்தான் நான் இந்த உமணர் சமூகத்தை நான் பார்க்கிறேன். நாகரிகத்தை அதிகமாக பறைசாற்றிய ஒரு சமூகமாக நான் அவர்களை கருதி கொள்கிறேன். இந்த நாகரிகம் எப்படி பரப்பப்பட்டது அல்லது எப்படி இவர்கள் கொண்டு சென்றார்கள் அப்படின்னு சொன்னா, இன்றைய நம்முடைய ஒரு நாகரிகத்தை நாம் பார்த்தோம் என்றால் ஒரு சம்பந்தம் பேசுவதற்கு நாம் செல்கிறோம். சம்பந்தம் பேசுறதுக்கு அப்படின்னு சொன்னா இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் பார்த்தோம் என்றால் ஏதாவது ஒரு ஆள் அல்ல ரெண்டு பேர் வந்து குடும்பங்களை பற்றி அறிந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் சம்பந்தம் பேசுவதற்கு என்று சில ஆட்களை நமக்கு நியமித்திருப்பார்கள். இந்த ஆட்கிட்ட போனா இவங்க சம்பந்தம் பேசிப்பாங்க, அதற்குரிய திருமணங்கள் செய்து கொள்ளலாம் என்பது அடிப்படையில் இருக்கும். உமணர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செய்ததும் அதுதான். ஒரு விதத்தில் ஒரு இலக்கியத்தின் அடிப்படையில் நாம் யோசித்தோம் என்றால் அதைத்தான் செய்திருக்கிறார். ஒரு நாகரிகத்தை கடந்து செல்கின்ற பொழுது சொல்வார், இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் இருக்கிறார் அல்லது ஒரு ஆண் இருக்கிறார் என்று சொல்லிக் கொள்வார். அப்பொழுது அந்த வீட்டிற்கு சென்று அவர்களை பேசி எடுத்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு உறவு நிலையை கடத்தியவர்கள் என்பது ஒரு வரலாறாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. இது உமணர்களுடைய வாழ்க்கை இயலிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கு. உமணர்களுடைய வாழ்க்கையில் அதிகமான தோற்றம் இதை பற்றியும் அதிகமாக சொல்லப்பட்டது. தோற்றத்தை பொறுத்தவரை வந்து இரண்டு விதமான மலர்களை அவர்கள் சூடியிருந்தார்கள். ஆண்கள் கூட மலர்கள் சூடியிருந்தது. இது உமணர்களுடைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. காலில் செருப்பிட்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதும், கையில் கோல் இருந்தது என்று சொல்லக்கூடியதும் அவர்களுடைய ஒரு கலாச்சாரத்தை நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. உமணர்களுடைய வாழ்க்கை இயலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். அன்றைய காலகட்டத்தை நாம் நோக்கிறோம் என்றால் உப்பு மிகவும் உயர்ந்த ஒரு பொருளாக இருந்தது.
ஒரு நீட்சியின் அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்றால் நெருப்பு என்பது ஒரு மையமாக இருக்கும். நெருப்பை மையமாக கொண்ட பின்பு உப்பு என்பது சுவை. சுவை என்பதிலிருந்து தான் அது உவர்ப்போ அல்லது மற்ற விதமான சுவைகள் என்பது வந்து பிந்தைய காலகட்டத்தில் சொல்லாடல்களாக இலக்கியத்தின் அடிப்படையில் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்பதை நாம் அறிவியல் பூர்வமாக எடுத்துக்கொள்ள இயலும். இவை உப்போடு தொடர்புடையதாக இருந்தாலும் இந்த உப்பை தங்களுடைய வாழ்வாக கொள்ளக்கூடியவர்களுடைய வாழ்வியலில் என்னென்ன தாக்கங்கள், சிதைவுகள் இருந்தது என்று பார்த்தோமே என்றால், அன்றைய காலகட்டத்தில் உப்பு விற்க செல்ல வேண்டும் என்றால் தனியாக சென்றதில்லை. அவர்கள் ஒரு கூட்டமாக, ஒரு இனக்குழுவாகத்தான் சென்றிருக்கிறார். ஒரு இனமாக, ஒரு குழுவாக செல்லுகின்ற பொழுது அதில் இருக்கக்கூடிய பல்வேறு தடங்கல்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் அதிகமாக இருந்தது. அப்போ உப்பு விற்க செல்லுகின்ற பொழுது கள்வர்கள் அதிகமாக வரலாம், அல்லது அவர்கள் கொண்டு செல்லக்கூடிய எருதுகளிலோ அல்லது மாடுகளிலோ அல்லது கழுதைகளிலோ கொண்டு செல்லுகின்ற பொழுது ஏற்படக்கூடிய சிக்கல்கள் இருக்கலாம். அது ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராமத்தை செல்லுகின்ற பொழுது, அல்லது படகில் கொண்டு செல்லுகின்ற பொழுது இயற்கையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்கலாம். அது ஒரு கிராமத்தை அவர்கள் இன்னொரு கிராமத்தை கண்டுபிடிக்கின்ற பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு சிக்கல்களாக இருக்கலாம். இவை அனைத்தும் அவருடைய வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. ஒரு துவக்க காலத்தில் இருந்தது நெல்லும் உப்பும் ஒன்றாக பார்க்கப்பட்டது. நெல்லினுடைய விலையும் உப்பின் விலையும் ஒன்றாக பார்க்கப்பட்ட ஒரு சூழல். நம்முடைய காலகட்டத்தை நாம் நோக்கினோம் என்றால் உப்பு வழக்கமாக கடைக்கு வெளியிலே வைப்பாங்க. அப்படிதானே? நமக்கு ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம் என்றால் உப்பு என்பது இதை யார் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அப்ப உப்பு என்பது அவ்வளவு விலைக்கு இருந்த ஒரு சூழல். உப்புக்கு வரி போட வேண்டுமா என்பதற்காக போராட்டம் நடத்திய ஒரு சூழல் இருந்து உப்பு ஏன் ஒரு மலிவற்ற பொருளாக மாறியது, உப்பு ஏன் ஒரு மலிவற்ற ஒரு தன்மையை உருவாக்கக்கூடியதாக மாறியது, இது ஒரு பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய அல்லது ஒரு கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருந்தது. நம்முடைய கலாச்சாரத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய உப்பு உப்பு அனைத்துமே தமிழகத்திற்குள்ளாடிதான் இங்கு வந்து அதிகமாக வணிகம் செய்யப்பட்டது. அது பிந்தைய காலகட்டத்தில் வந்து பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது என்பது பிந்தைய வரலாறு தானே தவிர, முந்தைய வரலாறை பொறுத்தவரை எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறதோ அந்த மக்களுக்கு மட்டும்தான் உப்பு என்பது பரிமாறப்பட்டது. ஆனா இப்படி பரிமாறப்பட்ட உப்பு அவ்வளவுக்கு விலைக்கிருந்த ஒரு காலகட்டத்தில் கூட உமணர்கள் ஏன் நாடோடிகளாக பல்வேறு இடங்களுக்கு இனக்குழுக்களாக செல்லக்கூடியவர்களாக, அதை விற்பனை செய்யக்கூடியவர்களாக, பொருளாதாரத்தில் சீரிய முன்னேற்றத்தை அடையாதவர்களாக இருந்தார்கள் என்பதை ஒரு ஆய்வுபூர்வமாக மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த புத்தகத்தில் என்ன ஒருவேளை எழுதியிருக்கக்கூடும், நான் ஒரு என்னுடைய கள ஆய்வின் அடிப்படையில் அல்லது என்னுடைய சிந்தனையில் இருக்கிறதன் அடிப்படையில் தான் இதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதில் அதிகமாக எழுதப்பட்டிருக்க கூடும் என்று நான் நம்புகிறேன். அதனுடைய சிந்தனையின் அடிப்படையில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்போ நம்முடைய பொருளாதார நிலை ஏன் முன்னேற்றம் அடையவில்லை என்பது ஒரு கேள்வியாக முன்வைக்கப்படுகிறது. இரண்டாம் நிலையாக பல்வேறு கலாச்சாரங்களை ஏற்றுக்கொண்டவர்கள் உமணர்கள். பல்வேறு கலாச்சாரங்கள், தங்களிடம் இருக்கக்கூடிய கலாச்சாரம், தங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்புகள், அவர்கள் சொல்லக்கூடிய சொல்லாடல்கள், அவர்கள் செய்யக்கூடிய கதைகள், இவை அனைத்துமே ஒரு சமூகத்தை பார்க்கின்ற பொழுது அந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இது ஒரு விதமான. இன்னொரு சமூக சூழலில் நாம் யோசித்தோமே என்றால் உமணர்களுடைய வாழ்க்கையில் ஆண்கள் மட்டும் உழைப்பாளர்களாக இருக்கவில்லை, பெண்களும் உழைத்தார்கள், அவர்களும் உப்பு விற்றார்கள். அதே போன்று அவருடைய மகள்களாக இருக்கட்டும், மகன்களாக இருக்கட்டும், அவர்களும் உப்பு விற்றார். இந்த உப்பு விற்கக்கூடிய இந்த பெண்கள் அவர்கள் கடலுக்கும் சென்றார்கள். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இந்த உமணர்கள் வந்து உப்பையும் விற்றார்கள், அதை போன்று கள்ளும் விற்றார்கள். சரியா, ரெண்டு இது விதமா இருக்கு. இதை குறிஞ்சி நிலத்தை நாம் நோக்கினோம் என்றால் அவர்களுடைய கிழங்கு இருக்கிறது, தேன் இருக்கிறது, இரண்டும் பண்டமாற்று முறையாக கொடுக்கப்பட்டது. அதை போன்று பெண்களை பொறுத்தவரை என்ன இலக்கியம் என்ன சொல்லுகிறதா, தன்னுடைய கக்கத்தில் குழந்தையை ஏற்றி ஏந்தி கொண்டு அவர்கள் வாழை மீனை பிடித்து வந்து வாழை மீனை வந்து அவர்கள் விற்றார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இலக்கியத்தில் இருக்கிறது. அப்படி என்றால் பெண்கள் கடலுக்கு சென்று மீன் பிடிப்பதற்கு சென்றார்கள். ஒரு கலாச்சாரம், மிகப்பெரிய ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாட்டு இயலை நாம் கொண்டிருந்தோம். இந்நாள் இன்றைய நாட்களில் இங்கு நிறைய பெண்கள் தான் அதிகமாக இருக்கிறீர்கள். யாராவது கடலுக்கு சென்று மீன் பிடிக்க சென்று இருக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் இல்லை என்றுதான் சொல்லுவார். அல்லது நாம் வந்து முந்தைய காலகட்டத்தில் இருந்த நம்முடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் உப்பு விற்பதற்கு சென்றீர்களா என்றால் இல்லை. அது ரெண்டும் மாறி போய்விட்டது. ஆனால் அந்த ஒரு கலாச்சாரத்தை நாம் உள்வாங்க வேண்டிய தேவை இருக்கிறது. நாமும் ஒரு உழைப்பாளர்களாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் உமணர்கள் பற்றி அதிகமாக சொல்வதற்கு பதிலாக அன்றைய காலகட்டத்தில் உப்பளம் அளத்திலிருந்து கிடைக்கக்கூடிய உப்பை எடுத்து கோவில் கட்டுவதற்கு சீர் செய்வதற்கும் கூட வந்து உப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு பல்வேறு வரலாற்று ரீதியாக சமூக சடங்குகளின் அடிப்படையில் நாம் சிந்தித்து பார்த்தோமே என்றாலும் கூட ஒரு சம்பந்தம் பேசக்கூடிய இடத்தில் அல்லது சீதனமாக கொடுப்பதில் உப்பு கொடுப்பதில்லை வழக்கமாக. ஆனால் சில சாதிய முறையில் பார்த்தோம் என்றால் கள்ளழகர்கள் இந்த சாதியத்தில் நாம் பார்த்தோம் என்றால் அவர்கள் உப்பை சீதனமாக கொடுப்பதற்கு பதிலாக பெண் வீட்டாரோடு சம்பந்தம் பேசுவது போது உப்பை கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்பது இருக்கிறது. ஆனால் உப்பு எல்லா விதத்திலும் தொடர்புடைய ஒன்றாக இருக்கின்ற பொழுது நெய்தல் நிலத்தோடு அதிகமான தொடர்புடைய உப்பை பற்றி நமக்கு அதிகமாக தெரிகிறதா என்றால் ஒரு கேள்வியாக இருக்கு. நம்முடைய மாவட்டத்தில் எத்தனை உப்பளங்கள் இருக்கிறது அல்லது இருந்தது?
குளச்சல்ல தான் இருந்தது.
எழுத்தாளருடைய ஊரிலும் உப்பளம் இருந்தது, சரியா? ஆரோக்கியபுரத்திலும் உப்பளம் இருந்தது. சைமன் காலனி உப்பளம் இருந்தது.
ஆயர் லியோ நகர். ஆயர் லியோ நகர்.
லியோன், அதான் சைமன் காலனி. லியோன் நகர் இப்ப உருவாக்கப்பட்டது, சுனாமிக்கு பின்பு உருவாக்கப்பட்டது.
ஷாப்பு சிட்டி.
முன்பு வந்து குளச்சல்னு சொல்லலாம், இல்ல சைமன் காலனி அப்படின்னு சொல்லலாம். கோவளத்தில் இப்பொழுதும் உப்பளம் என்பது இருக்கு. கோவளம் என்ற பெயரே உப்பளத்தோடு தொடர்புடையது. அதனால நம்முடைய மாவட்டத்தோடு தொடர்புடைய சில சொல்லாடல்கள், அதனுடைய வாழ்க்கை வரலாற்றின் அடிப்படையில் இருக்கக்கூடிய தேவைகள் இருக்கிறது. இதை நாம் அறிந்து கொள்வது சிறப்பு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆகவே இந்த புத்தகத்தை எழுதிய சுசி அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். நல்லது ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பணி மேன்மேலும் சிறப்பதற்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.